காகம் அறிவுள்ள பறவைன்னு சிறு வயதிலேயே பாடப்புத்தகத்துல படிச்சிருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி அறிவுல மட்டும் இல்லாம மற்ற உயிர்களுக்கும் உதவும் எண்ணமுடையவை என்பதை இந்த வீடியோவில் புரிஞ்சிக்க முடியுது. தனக்கு கிடைத்த உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ஒரு எலி வந்து சாப்பிட முற்படுகிறது. அதுக்கப்புறம் பயந்து பின்வாங்கி போயிடுது. அதை கவனிச்ச அந்த காகம் தன்னுடைய அலகுகளால அந்த ரொட்டி துண்டுடைய ஒரு பகுதியை கடிச்சு எடுத்துட்டு போயிட்டு அந்த எலி சாப்பிட்றதுக்காக வைக்கிது. மற்றொரு வீடியோவில் சாலையில நடுவில் நின்றுன்னு இருக்கிற ஒரு சிறிய விலங்குக்கு விபத்து நேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக அதை ரோட்டுடைய ஓரத்துக்கு போக வைக்கிறதுக்காக உதவி செய்யுது. காகத்தினுடைய இந்த செயல்பாடை இணையத்துல பலரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. வைரலாகும் வீடியோ நீங்களும் பாருங்க.